பாகவதாள். அப்படிப்பட்டதான பாகவதாள் வெளியில வந்து நிற்கும் பொழுது எங்களை நீ காக்க வைக்கலாமா அப்படின்னு கேட்கறதுக்காக இன்னும் உறங்குதியோ அப்படின்ற உடனே உள்ள இருக்கிறவ, நான் கிருஷ்ணனை பிரிஞ்சுதான் இருக்கேன், அவனுடைய விரகத்துல தான் இருக்கேன், இருந்தாலும் அவனையே தான் நான் தியானம் பண்ணிட்டே இருக்கேன், அந்த கிருஷ்ணனை பிரிஞ்சிருந்தாலும் அவனுடைய அனுபவத்துல இருக்கேன், நீ சில்லென்றடியே சொல்லு பேச்சு பேசி இந்த அனுபவத்தை கெடுக்காத, கிருஷ்ணனை நான் அனுபவிச்சதுக்கு போது அனுபவத்தை கெடுக்காதேங்கிறான். அப்படின்னா என்னன்னா அதுக்கு வியாக்கியானத்துல சொல்றா, திருவாய்மொழி காலக்ஷேபத்தில் பாடா நிற்க செல்வர் எழுந்தருளுகையும் அசக்கியமா போனே அப்படின்னு எழுதுறா. திருவாய்மொழி வியாக்கியானம் நம்முடைய ஸ்ரீரங்க கஷேத்திரத்துல சந்திர புஷ்கரணிங்கிறதான அந்த நதி கரையில புன்னை மரத்தினுடைய கீழே பட்டர் பராசர பட்டர் ஆச்சரியமான காலக்ஷேபங்கள்லாம் அருளி செய்வாராம் திருவாய்மொழி காலக்ஷேபம். அப்ப செல்வர் ஒரு காலத்துல செல்வர் எழுந்தருள்வாராம். செல்வர் எழுந்தருளிட்டா அந்த காலக்ஷேபத்தை நிறுத்தி எல்லாரும் எழுந்துருவா. பகவத் அனுபவத்துக்கு கொஞ்சம் ஒரு இடைவெளி ஏற்படுறது இல்லையா? அதனால அசக்கியமாயிரே, அது கூட வந்து இடைவெளி, பகவத் அனுபவத்துக்கு இடைவெளியாயிடுறதே அப்படிங்கிறதுனால செல்வரே எழுந்துருள்வது இல்லையா? அந்த பகவத் அனுபவத்துக்கு நாம அவளுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது. அந்த மாதிரி சில்லென்றடியே மீன் சொல்லு பேச்சு பேசாத. உடனே வெளியில் இருக்கிற ஆண்டாள் சொல்றா, வல்லை உன் கட்டுரைகள் பண்டேயும் வாயில், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, எப்பேற்பட்டவன் நீ தெரியாதா, நீ ஆரம்பத்திலேயே உன்னை அப்பையிலேருந்து பண்டே உன் வாயிருக்கும், எப்பயிலிருந்தும் நான் உன்னை பார்த்துட்டு இருக்கேனே, நீ வாய்ச்சொல்லில் வீரனடி, வாய்ச்சொல்ல நீ வீரராச்சே, உனக்கு தெரியாத அப்படின்னு சண்டை போடுறதுக்கு வரியேன்னு கேட்கிறான். உடனே உள்ள இருக்கிற சொல்றா, வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிரீக. வல்லீர்கள் நீங்களே, நீங்க தான் வந்து வல்லீர்கள், நானா வல்லீர்கள், நீங்க தான் எல்லாத்தையும் வல்லீர்கள், வாய்ச்சொல்ல பெரிய வீரமுடியவன், நீங்களும் சாதாரணம் இல்லையேன்னு சண்டைக்கு சொல்றா. சண்டை சொல்லும் பொழுது உள்ள இருக்கிறவளுக்கு தோன்றது, வெளியில இருக்கிறவாள்லாம் பாகவதாளாச்சே, நாமே தப்பு பண்ண மாதிரி இருக்கட்டுமே, இருந்தா என்ன, நாமளே ஒத்துண்டுருவோமே, நானே தான் ஆயிடுங்க அப்படின்னு அடியன் குருநாதர் சொல்றது உயிர் நாடியான விஷயம் நானே தான் ஆயிடுங்கன்னு ஸ்ரீ வைஷ்ணவத்துவம் பேசப்படுகிறது அப்படின்னு அங்க வியாக்கியானம். ஏன்னா பெருமாள் சரணாகதி பண்றது ஆச்சாரியனை முன்னிட்டு போய் நம்ம சரணாகதி பண்றது, நாம பண்ணதான குற்றங்கள்லாம் நாம ஒப்புத்திண்டு கண்ணீர் கண்கள்னால ஜலம் தண்ணீர் மல்கணும், கண்ணீர் விடணும், இவ்வளவுதான் பாவம் பண்ணிக்கன்னு பச்சாதாபப்படணும், இனிமே பண்ண மாட்டேன்னு உறுதிமொழி எடுத்துக்கணும். பெருமாள்கிட்ட போய் நிற்கிறது அந்த மாதிரி சொல்லணுமா? சுவாமி தேசிகன் சாதிக்கிறார், நின்னருளாங்கதியின்றி மற்றொன்றில்லே நின்னருளால் கதியின்றி மற்றொன்றில்லேன் நெடும் காலம் பிழை செய்த நிலை கடிந்தேன் உன்னருளுக்கு இனிதான நிலை புகந்தேன் உன் சரணே சரண் என்னும் துணிவு பூண்டேன். ஆகிஞ்சன்யத்துவம் அனன்யகதித்துவம்னு ரெண்டு விஷயத்தை இங்க சாதிக்கிறார். சரணாகதியில முக்கியமானது விஷயங்கள் இது. என்னிடத்துல ஒண்ணும் இல்லைன்னு பெருமாள்கிட்ட சொல்லணும். அப்பா ரங்கநாதா ரங்கப்பிரபு, கர்மயோகம் பண்ணியோ ஞான யோகம் பண்ணியோ பக்தி யோகம் பண்ணியோ உன்னை அடையறதுக்கு எனக்கு சக்தி இல்லை, ஆனா உன்னிடத்துல வந்துட்டேன். எப்படி ஸ்ரீ ஆளவந்தா கேட்கிறார், ந தர்மனிஷ்டோஸ்மி ந சாத்மவேதி ந பக்திமான் சரணாரவிந்தே அகிஞ்சனா அனன்யகதி சரண்யா தொத் பாதமூலம் சரணம் பிரபத்தியேன்னு எப்படி வந்து ரங்கநாதன் திருவடிவாரத்துல வந்து கேட்டுக்கிறாரோ அந்த மாதிரி நாம என்னிடத்துல ஒண்ணுமில்லைங்கிறது சொல்லணும் பெருமாள்கிட்ட. ஆகிஞ்சன்யத்துவம் அனன்யகதித்துவம், வேறொரு தெய்வம் எனக்கு கதி கிடையாது, நீ தான் எனக்கு கதி. சுவாமி பெரிய திருமங்கையாழ்வார் சாதிக்கும் பொழுது மற்றுமோர் தெய்வம் உளதென்று இருப்பாரோடு உற்றிலேன் உற்றதுவும் உன்னடியார்க்கு அடிமை மற்றெல்லாம் பேசிலும் நின் திருவெட்டெழுத்தும் கற்று நான் கண்ணபுரத்துறை அம்மானே அப்படின்னு சாதிக்கிறேன். மற்றுமோர் தெய்வம் இருக்குன்னு யாராவது சொல்லிட்டா கூட அவருடைய சங்கம் எனக்கு வேண்டாங்கிற உளதென்று இருப்பாரோடு உற்றிலேன். அப்ப நீ யாரோட இருப்பீர், யாரோட உமக்கு சம்பந்தம் வேணும்னு நினைக்கிறீர் அப்படின்னு கேட்கிற மாதிரி அதுக்கு பதில் சொல்ற. உற்றதுவும் உன் அடியார்க்கு அடிமை மற்றெல்லாம் எதையோ பேசிட்டு இருக்கோமே நின் திருவட்டெழுத்தும் கற்று நான் கண்ணபுரத்துறை அம்மானே அப்படின்னு அற்புதமாக.